எடுத்துக்காட்டாக தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஆதிச்சநல்லூர், கீழடி போன்ற அகழாய்வுகளை கூறலாம். அதன் வளர்ச்சியாக ஊர், நகரம், பட்டினம் என பல பரிமாற்ற நிலைகளையும் கடந்து அரசுகள் தோன்ற காரணமாக அமைந்தது ஆற்றங்கரை நாகரிகம். இந்நிலத்தில் kudumpar என்ற சமூகம் இன்று வரை வாழ்ந்து வருவது இக்கூற்றை மேலும் உறுதி செய்கிறது. மருத நிலத்தில் உழவு சிறப்புற்று வளர்ச்சி அடைந்ததன் விளைவாக உணவை மையப்படுத்திய கைத்தொழில்கள் பல்கி பெருகின. இத்தொழில்களை மேற்கொண்ட மக்களை பதினெட்டு குடிகள் என்று வரலாற்று அறிஞர்கள் கருதுகின்றனர். மருத நில நாகரிகம் தோன்றிய ஆரம்ப நாள்களில் நிலமும் அதன் உரிமையுடைய பயிர் தொழிலும் உழவர் குடியிடமே இருந்து வந்தது. இதனால் பிற தொழில் மக்கள் எல்லோரும் உழவனையே நம்பியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. உழவர்களிடம் இருந்த வேளாண் நிலங்களின் விளைச்சல்களையும் ஆணிரைகளையும் கள்வர்கள் கவர்ந்து சென்ற போது தமது செல்வங்களை காப்பாற்றிக் கொள்ள உழவர்கள் போரிடும் நிலை உருவானது. எனவே ஏறும் போரும் வேளாண் குடி மக்களின் வாழ்க்கை முறையானது. இவ்வாறு மருத நிலத்தில் நில உடைமை சமுதாயம் தோன்றி அதன் வளர்ச்சியில் அரசுகள் உருவான பின்பு ஆட்சி செய்த அரசன் நீதி நெறி தவறாது குடிமக்களை முறையாக காப்பாற்றி வந்ததால் அம்மன்னனை மக்கள் இறைவன் என்று கருதினர். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்கிறது தமிழர் மறை. இவ்வாறு மனிதனாக பிறந்து நல்ல மன்னனாக ஆட்சி செய்து பின்பு இறைவனாக போற்றப்பட்டவர்கள் குறித்து மாயோன் மேய காவரை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புணல் வருணன் மேய பெருமணல் உலகமும், முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் என சொல்லிய முறையில் சொல்லவும் படுமே என்று தொல்காப்பியம் வரையறை செய்கிறது. கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சிவசுப்பிரமணிய கவிராயர் தாம் இயற்றிய நாம தீப நிகண்டுவில் வேந்தன், mallar, களமர், உழவர் என்ற அனைவருமே pallar ஆவார் என்றும் அவர்கள் மருதநில மக்கள் என்றும் கூறியுள்ளார். வேந்தன், மருதத்தர், குறுங்களம்பர், mallar, விளைஞர், உழவர், வன்கடைஞர், கம்பளரே pallar கலைஞரென பண்ணு எனும் அப்பாடலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள மருதநில வேந்தன் என்பவன் பின்பு தெய்வவேந்தன், தேவர்வேந்தன், தேவேந்திரன் என மருவி நிற்பதை காண முடிகிறது. இவ்வேந்தர் மரபில் வந்த மள்ளர்கள் dheventhira kula velalar என அழைக்கப்படுகின்றனர். ஈழத்து தமிழறிஞர் ந சி கந்தையா பிள்ளை அவர்களும் இம்மக்களை தேவேந்திர குல வேளாளர்கள் என்றே தமது நூல்களில் குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய சிறப்புகள் பெற்ற பள்ளர்குடி பிற்கால பாண்டியர்களின் தொடக்க காலம் முடிய பெரும் செல்வாக்கில் இருந்திருக்கிறது. ஆதலால் தான் கிபி ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி எட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு தீர்மானத்தை குறிக்கும் கல்வெட்டில் மன்றாடி, உவச்சர், பெரும்பேடர், பாணர், பறையர், பறைமுதலி, சக்கிலி, இருளராகிய பல்வகை குடிகளின் பெயர்கள் காணப்படுகையில் mallar அல்லது pallar என்று காணப்படவில்லை. ஆதலால் இவர்கள் சமூகத்தில் உயர்ந்த நிலையை கொண்டிருந்தனர் என்று அறியலாம் என்று தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் மேனாள் இயக்குனர் தமிழ் திரு நடன காசிநாதன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். மூவேந்தர்களின் காலம் முடிவுக்கு வந்த பிறகு பெரும் நிலக்கிழார்களாக இருந்த பழம் தமிழரான தேவேந்திர குல வேளாளர்கள் ஆந்திராவிலிருந்தும் மராட்டியத்திலிருந்தும் படையெடுத்து வந்த நாயக்கர், மராட்டியர் உள்ளிட்டோரால் அடக்கி ஒடுக்கப்பட்டு அவர்களது நிலங்களும் உடைமைகளும் பறிக்கப்பட்டு அடிமை நிலைக்கு ஆளாக்கப்பட்டனர் என்று வரலாற்று ஆசிரியர் முனைவர் கே ஆர் அனுமந்தன் குறிப்பிட்டுள்ளார். All these traditions stress the facts that the Pallas were an ancient community of Tamil Nadu, owners of land and great cultivator, especially of wetlands of the country. Therefore, they seem to have been suppressed into slavery in course of time by later waves which came from Andhra and Maharashtra. Doctor K R Hanumanthan pointed out in his book, The Untouchability, a Historical Study. அதற்கு பிறகான ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தின் பொறுப்பு ஆட்சியராக இருந்த ஜேம்ஸ் டெமன்கீர் அன்றைய காலத்தில் சமூகத்தில் விளைநிலங்கள் இல்லாத ஏழ்மையான மக்கள் குறித்த அறிக்கை ஒன்றை தயாரித்து ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஆங்கிலேய அரசிடம் தாக்கல் செய்தார். அந்த அறிக்கையில் அம்மக்களுக்கு நிலம் வழங்குவதன் மூலம் அவர்களுடைய வாழ்வை மேம்படுத்த இயலும் என்ற கருத்தை பதிவு செய்திருந்தார். அந்த அறிக்கை ஆங்கிலேய நாடாளுமன்றத்தில் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் நாள் விவாதத்துக்கு வந்ததையொட்டி பஞ்சமி நிலம் தொடர்பான சட்டம் கிபி ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் நாள் இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டத்தின்படி இந்தியா முழுவதும் ஒடுக்கப்பட்ட வகுப்பினர் என்று கூறப்பட்ட மக்களுக்கு நிலங்களை இலவசமாக அளித்ததன் மூலம் பஞ்சமி நிலங்கள் பெறுவதற்கு டிப்ரஸ்டு கிளாஸ் என்கிற வரையறை அளவுகோலாக இருந்துள்ளது என்பது தெரிய வருகிறது. ஆனால் அப்பொழுது தயாரிக்கப்பட்ட டிப்ரஸ்டு கிளாஸ் பிரிவில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தவர்கள் இடம்பெறவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் தேர்தல் நடந்து நீதி கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு சென்னை மாகாண அரசு தயாரித்த டிப்ரஸ்டு கிளாஸ் பட்டியலில் தேவேந்திர குல mallar சமூகத்தவர்கள் இடம்பெறவில்லை. இதன் பின் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்த சென்னை மாகாண அரசாணை எண் எண்ணூற்று பதினேழின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பஞ்சமர் யார் என விளக்கி கூறியது. எந்த விளக்கத்திலும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தவர்கள் இடம்பெறவில்லை. இவ்வாறு பஞ்சமர் பட்டியலில் இடம்பெறாத தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகத்தவர்கள் அரசு கொடுத்த பஞ்சமி நிலத்தில் வாழ்கிறார்கள் என்ற கூற்று முற்றிலும் தவறானது என்பது இதன் மூலம் உறுதியாகிறது. மேலும் ஆங்கிலேயர் ஆட்சியில் சொத்து வரி செலுத்துபவர்கள் மட்டுமே தேர்தலில் போட்டியிட முடியும் என்ற சட்டம் இருந்தது. அதன் அடிப்படையில் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் திருத்துறைப்பூண்டி தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய தியாகு வயற்காரர் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இதன் மூலம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இத்தொகுதியில் சொத்து வரி செலுத்திய பல தேவேந்திர குல வேளாளர் குடும்பங்கள் வாழ்ந்தனர் என்பது உறுதியாகிறது. அதேபோல் இச்சமூகத்தவர்கள் அறுவடை செய்த நெல் முதலான தானியங்களுக்கு வரி கட்டியுள்ளனர். இவ்வரியை ஆங்கிலேய அரசு pallar வரி என்று குறிப்பிட்டுள்ளது. தி pallar வரி. This was levied on men of certain caste and was apparently proportioned to the fee payable particularly to them during harvest time for reaping and thrashing the crops of various villages. The Madura Country, a manual by James Henry Nelson, part four, chapter two, page number forty. இதன் மூலம் ஆங்கிலேய ஆட்சி காலத்திலும் அரசுக்கு வரி செலுத்தும் அளவுக்கு உயர்ந்த நிலையில் தேவேந்திர குல வேளாளர்கள் இருந்துள்ளனர் என்பது தெளிவாகிறது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் ஏ பி ராமசாமி அவர்களின் காலத்தில் கூர்மையா கமிட்டி என்ற ஒரு குழு அமைக்கப்பட்டது. இக்குழுவின் நோக்கம் பட்டியல் வகுப்பு மக்களின் மேம்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட ரூபாய் ஒரு கோடியை எப்படி செலவு செய்வது என ஆய்வு செய்து அறிக்கை அளிப்பதாகும். இக்குழு பள்ளர்களுக்கு இப்பணத்திலிருந்து எதுவும் செலவு செய்ய வேண்டியது இல்லை, சமூகத்தில் அவர்கள் நல்ல நிலையில் உள்ளார்கள், தேவேந்திர குல வேளாளர்கள் தீண்டாமை அனுபவிக்கும் மக்கள் அல்ல என்ற கருத்தை கூர்மையா கமிட்டி அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது. அதே போல கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தின் சமூகவியல் துறை பேராசிரியர் முனைவர் ஏ கருப்பையா அவர்களும் அவரது குழுவினரும் சேர்ந்து ஆய்வு செய்து Land and the Caste in a South Indian Village என்ற நூலில் தென் தமிழ்நாட்டில் உள்ள மொத்த விளைநிலங்களில் பெரும்பான்மையானவை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திடம்தான் இன்றும் உள்ளன என்று தெரிவித்துள்ளனர். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு காலப்பகுதியில் சென்னை மாகாண தேவேந்திர குல வேளாளர் மகாசபையின் பொதுச் செயலாளராக இருந்த மரியாதைக்குரிய ஏ ஜி சீனிவாசம் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் வகுப்பில் இணைத்ததற்கு மறுப்பும் எதிர்ப்பும் தெரிவித்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் நாள் அன்றைய ஆங்கிலேய அரசாங்கத்தின் சென்னை மாகாண தலைமைச் செயலாளருக்கு ஆங்கிலத்தில் ஒரு கடித தொழிலையும் தொழிலையும் வேளாண் தொழிலையும் மேற்கொள்கின்றனர். மற்ற இடங்களில் வாழும் மள்ளரும் குடும்பரும் நெசவு தொழில் செய்வதில்லை. குடும்பர்களும் மள்ளர்களும் இந்தியாவில் பல மாநிலங்களிலும் பரவி பல மொழிகள் பேசி வாழ்கிறார்கள். வட மாநிலங்களில் வாழும் குடும்பர்கள் குடும்பி என்றும் மள்ளர்கள் மல்லா என்றும் அழைக்கப்படுகின்றனர். இந்த குடும்பிகளும் மள்ளர்களும் இந்தியா முழுவதிலும் அட்டவணையில் இன்றளவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் உள்ளனர். இப்போதும் கூட தேவேந்திர குல வேளாளர்களின் உட்பிரிவுகள் தமிழ்நாட்டின் சாதிகள் பட்டியலில் பல பிரிவுகளிலும் உள்ளனர். kudumpar, kaladi, பணிக்கர், மூப்பன் ஆகிய உட்பிரிவுகள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலும், மன்னாடி என்ற உட்பிரிவு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலும் தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வகுப்பிலும் உள்ளனர். மேலும் தேவேந்திர குல வேளாளர்கள் ஆகிய pallar சமூகத்தவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் இருந்துள்ளதற்கு சான்றாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பதினாலாம் நாள் தேதியிட்ட சட்டம் யுஓ ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஏ மூணின் படி ஆங்கிலேய அரசாங்க கடிதத்தின் நான்காவது பத்தியில் பி எம் கந்தசாமி மூப்பனாரை பின்தங்கிய வகுப்பான தேவேந்திர திருக்குல பள்ளர்களின் பொருத்தமான பிரதிநிதியாக, அதாவது எம்எல்சியாக நியமிக்க தீர்மானிக்கப்பட்டது என தெரிவிக்கிறது அந்த சட்டம். We resolve that P M Kandasamy Moopanar is a fit person to be nominated to the Madras Legislative Council as representing the backward community of Devendra Tirukula Pallars. இத்தகைய வரலாற்று சான்றுகளின் அடிப்படையில்தான் தமிழ்நாட்டின் சாதிகள் பட்டியலில் பல பிரிவில் இருக்கக்கூடிய mallar எனும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை பட்டியல் வகுப்பு பிரிவிலிருந்து விடுவிக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தப்படுகிறது. எம்மை ஒடுக்கவும் தாழ்த்தவும் எவருக்கும் உரிமை இல்லை. ஏறும் போரும் எம் தமிழ் மரபு. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர். தேவேந்திர குல வேளாளர்கள். பெருநிலம் முழுதாளும் பெருமகன் தலை வைத்த தனிக்குடியாகிய தேவேந்திர குல வேளாளர் என்போர்.
நின்று கொண்டிருக்கும் நாம் தமிழர் உறவுகள் அனைவரும் இருக்கையில் அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கும் உறவுகள் அனைவரும் இருக்கையில் அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Check, check, testing. Hello, hello, check, check, test. Hello, hello.
Kula Velalar என்போர் ஏறும் போரும் இணை பிரியாது எனும் வரலாற்று வரிகளுக்கு உரிய பழந்தமிழர் மரபினராவார். அருந்திரல் வீரர்க்கும் பெருந்திரல் உழவர்க்கும் வருந்தகைத்தாகும் mallar என்னும் பெயர் என்று திவாகர நிகண்டு சிறப்பிக்கிறது. மருத நிலத்தில் போர் தொழிலும் ஏர்த்தொழிலும் ஒருங்கே செய்த மள்ளர்கள் பிற்காலத்தில் பள்ளர்கள் என மருவி குறிக்கப்பட்டனர் என பிங்கள நிகண்டு, சூடாமணி நிகண்டு உள்ளிட்ட நிகண்டுகள் மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றன. நிகண்டுகளின் கூற்றுப்படி மருத நிலத்தில் வாழ்ந்த மக்களை குறிக்கும் உழவர், களமர் போன்றவை தொழில் பெயராகவும் mallar என்பது மரபு பெயராகவும் பொருள் கொள்ளப்படும். இந்த மருத நில உழவர்களை தொல்காப்பியர் வேளாண் மாந்தர் என்று குறிப்பிடுகிறார். வேளாண் மாந்தர்க்கு உழுதூன் அல்லது இல்லென மொழி பிறவகை நிகழ்ச்சி எனும் தொல்காப்பிய சூத்திரத்தில் வேளாண் மாந்தர்க்கு உழுது உண்ணும் தொழிலை தவிர வேறு சிறந்த தொழில் இல்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் வேளாண் மாந்தர் என்பவர்கள் கலப்பையை பிடித்து உழவு செய்யும் உழவர்கள் என்பது நேரடியாக புலனாகிறது. மூவேந்தர்கள் ஆட்சி முடிவுற்ற பிரகான காலத்தில் நடந்த படையெடுப்புகளின் விளைவால் நிகழ்ந்த மாற்றங்களால் புதிதாக சில சமூகங்கள் வேளாண் தொழிலில் ஈடுபட்டனர். இருப்பினும் பண்டைய காலம் தொட்டே mallar சமூகத்தவர்கள் உழவு தொழிலை செய்ததால் உழவரை pallar என்றும் mallar என்றும் நிகண்டுகளும் அகராதிகளும் குறிப்பிடுகின்றன. சங்க காலத்தில் வாழ்ந்த இனக்குழுக்கள் தனித்த திணைநிலை மக்களாக வாழ முற்பட்டதன் விளைவாக மருத நிலத்தில் நில உடைமை சமுதாயம் தோன்றியது. அதனை ஆற்றங்கரை நாகரிகம் அல்லது மருத நில நாகரிகம் என்றும் வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். இவ்வாறு உலகில் முதலில் தோன்றியவை ஆற்றங்கரை நாகரிகங்கள் தான் என தொல்லியல் துறை உறுதி செய்துள்ளது. எடுத்துக்கா ஆதிச்சநல்லூர், கீழடி போன்ற அகழாய்வுகளை கூறலாம். அதன் வளர்ச்சியாக ஊர், நகரம், பட்டினம் என பல பரிமாற்ற நிலைகளையும் கடந்து அரசுகள் தோன்ற காரணமாக அமைந்தது ஆற்றங்கரை நாகரிகம். இந்நிலத்தில் kudumpar என்ற சமூகம் இன்று வரை வாழ்ந்து வருவது இக்கூற்றை மேலும் உறுதி செய்கிறது. மருத நிலத்தில் உழவு சிறப்புற்று வளர்ச்சி அடைந்ததன் விளைவாக உணவை மையப்படுத்திய கைத்தொழில்கள் பல்கி பெருகின. இத்தொழில்களை மேற்கொண்ட மக்களை பதினெட்டு குடிகள் என்று வரலாற்று அறிஞர்கள் கருதுகின்றனர். மருத நில நாகரிகம் தோன்றிய ஆரம்ப நாள்களில் நிலமும் அதன் உரிமை உடைய பயிர் தொழிலும் உழவர் குடியிடமே இருந்து வந்தது. இதன்
நிகழ்விற்கு வரும் உறவுகளை நாம் தமிழர் கட்சி உறவுகள் அழைத்து இருக்கையில் அமரும் அமர வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நின்று கொண்டிருக்கும் உறவுகள் இருக்கையில் அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Check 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 test. Check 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 check. Hello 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 hello. Check testing hello. Check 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 hello.
Live போமா இல்லை கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கான்னு பார்க்குற வேண்டியதாக இருக்கு. கட் பண்ணிட்டு போட்டோம்னா அப்செட் ஆயிடுவாங்க. திருப்பி கட் பண்ணிட்டு, ஏன்னா கட் பண்ணிட்டு போட்டோம்னா அப்செட் ஆயிடுவாங்க. இப்போ இந்த இது போகுது இல்லை, இப்போ நூற்றி ஐம்பத்தோரு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து போக போகிறதுக்கு ரன்னிங் ஆகிட்டு இருக்கும். நீ மறுபடியும் பேக்கில் எடுத்து போனோம்னா தேடுவாங்க கடையை போய் எங்கே இருக்கு. ஆ பார்த்துக்கோ, அதெல்லாம் இப்போ எப்பவும் பழகுனது தானே. முன்னாடியா?
இந்த இது ஒன்று சட்டிக்கு அப்புறம் இடைஞ்சலா இருக்கும்ல.
இதோட தூக்குப்பா
சட்டி அப்படியே உள்ள விட்டுக்கிறேன், நீங்க அதை பிடிங்க. ஆ, அப்படி வச்சுக்கோங்க. இன்னொரு சேர் கொடுங்க. அங்கிட்ட எது ஃப்ரீயா இருக்கா சேரு? அந்த சேர் எடுங்க. நாங்க அந்த சேர் நீங்க உட்காந்துக்கோங்க.
தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற கோரிய இந்த பொதுக்கூட்டத்தின் துவக்கமாக இன எழுச்சி பாடல் பாட உதகை ராமகிருஷ்ணன் அவர்களை அழைக்கிறோம்.
இந்தாங்க. ஏன் சத்தி இதில் மீட் பண்ண முடியாதுன்னா யூடியூப்ல போட முடியாதானே? லைவ்ல அதில் போட முடியாது. இப்போ திடீர்னு பிரபாரம் பாட போட்டானா கட் பண்ணி தான் இல்லைன்னா இந்த ஸ்கீமை ஃபன் பண்ணி மறுபடியும் போடுவோம்.
சிக்குண்டு உயிர்களுக்கும்.
யாரு யாரு ஆ ஏய் லைவ் போயிட்டு இருக்குப்பா.
பெருநிலம் முழுதாளும் பெருமகன் தலை வைத்த தனிக்குடியாகிய தேவேந்திர குல வேளாளர் என்போர் ஏறும் போரும் இணை பிரியாது எனும் வரலாற்று வரிகளுக்கு உரிய பழந்தமிழர் மரபினராவார். அருந்திரல் வீரர்க்கும் பெருந்திரல் உழவர்க்கும் மருந்தகைத்தாகும் mallar என்னும் பெயர் என்று திவாகர நிகண்டு சிறப்பிக்கிறது. மருத நிலத்தில்
ஆ ஆ வாங்க, நல்லா இருக்கியா? சரிங்கய்யா, முடிங்க, ஃப்ரீ ஆகிட்டு பேசிக்கோ. ஆ சரிங்க அண்ணே, வாங்கண்ணே. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் அண்ணே. ஆ சரிங்கண்ணே, வாங்க.
தன்மான தலைவன், நாளைய தமிழகத்தினுடைய தமிழ் இனத்தினுடைய நாம் காண இருக்கக்கூடிய தலைவன் நம்முயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உள்ளிட்டவர்களை அனைவரையும் வாழ்த்தி, பட்டியல் இனத்தில் இருந்து எங்களை வெளியேற்ற கோரி நடக்கக்கூடிய இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு உறவுகளையும் வாழ்த்தி, தமிழ் இனமாக நாம் அனைவரும் ஒன்றிணைகின்ற வேளையிலே தமிழகத்திலே ஒன்றுக்கும் இரண்டுக்கும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு தேனி மண்ணிலே சரியான ஒரு சவுக்கடி இந்த மண்ணிலே நாம் தமிழர் பிள்ளைகள் கொடுப்பது உறுதி உறுதி என்று சொல்லிக்கொண்டு இந்த பாடலை உங்கள் முன்னால் துவக்கமாக நான் பாட ஆசைப்படுகிறேன். தமிழன் வர போறான், தமிழகத்தை ஆள போறான். தமிழன் வர போறான், தமிழகத்தை ஆள போறான். இனத்தை மீட்டெடுத்து மக்களை காக்க போறான். இனத்தை மீட்டெடுத்து மக்களை காக்க போறான். தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன், தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன். தமிழன் வர போறான், தமிழகத்தை ஆள போறான். இனத்தை மீட்டெடுத்து மக்களை காக்க போறான். தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன், அனைவரும் எதிர்த்து போது அசராத நின்ற மகன், அனைவரும் எதிர்த்து போது அசராத நின்ற மகன். லட்சியத்தில் உறுதி கொண்டு தம்பி மாற உருவாக்கி, லட்சியத்தில் உறுதி கொண்டு தம்பி மாற உருவாக்கி, தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன், தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன். தமிழன் வர போறான், தமிழகத்தை ஆள போறான். இனத்தை மீட்டெடுத்து மக்களை காக்க போறான். தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன்.
பட்டி தொட்டி கிராமந்தோறும் சீமானின் பேச்சுதானே, பட்டி தொட்டி கிராமந்தோறும் சீமானின் பேச்சுதானே. லட்சியத்தில் உறுதி கொண்டு தம்பி மாற உருவாக்கி, லட்சியத்தில் உறுதி கொண்டு தம்பி மாற உருவாக்கி, தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன், தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன். தமிழன் வர போறான், தமிழகத்தை ஆள போறான், இனத்தை மீட்டெடுத்து மக்களை காக்க போறான். தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன். கொள்ளையடித்த கூட்டமெல்லாம் கொலை நடுங்கும் நேரந்தானே, கொள்ளையடித்த கூட்டமெல்லாம் கொலை நடுங்கும் நேரந்தானே. அன்பான சர்வதிகாரம் இனிதானே ஆரம்பம், அன்பான சர்வதிகாரம் இனிதானே ஆரம்பம். அனைவருக்கும் ஒரே நீதி சத்திய மகன் தரப்போறார், அனைவருக்கும் ஒரே நீதி சத்திய மகன் தரப்போறார். தமிழன் வர போறார், தமிழகத்தை ஆள போறார், இனத்தை மீட்டெடுத்து எங்களை காக்க போறா. தனித்து நின்ற மகே களத்தில் தனித்து நின்ற மகே, தனியா வந்த மகே களத்தில் தனித்து நின்ற மகே. லட்சியத்தில் உறுதி கொண்டு தம்பிமாரை உருவாக்கி களத்தில் தனியாக நின்று வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் நமக்கு ஒரு தேர்தல் அல்ல, அது ஒரு மகா போர். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி, வணக்கம்.
ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன்.